இப்ப கைது செய்யப்பட்டு விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கிற இலங்கையினுடைய அதி உயர் குற்றவாளி சம்பத் மன்னம்பேரிட்டு இருந்து இந்த போதைப் பொருட்கள் எல்லாமே எந்தெந்த நாடுகள்ல இருந்து யாருடைய உதவியோட கொண்டு வரப்பட்டது, இப்ப இது இலங்கையில எந்தெந்த பகுதிகளில் எல்லாம் வைக்கப்பட்டிருக்குது, இதற்கு பின்னணியில யாரெல்லாம் இருக்கிறது என்று சொல்லி சகல தகவல்களுமே வெளியாக இருக்குது. அதே போல ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பில் ஒரு பாதுகாப்பு பிரிவினுடைய முன்னாள் தலைவர் சிக்கி இருக்கிறார். வாகன பயனாளர்களுக்கு என்று சொல்லி ஒரு புதிய கட்டுப்பாடு கொண்டு வரப்பட்டிருக்குது. நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆக இவையெல்லாம் என்னன்றப்பட்டுத்தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தெரிஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, இப்ப கைது செய்யப்பட்டு தொண்ணூறு நாள் விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கிற இந்த சம்பத் மன்னம்பேரி இலங்கையினுடைய அதி உயர் விசாரணை அதிகாரி என்று சொல்லப்படுகிற ரோஹன்ன ஒலுகல்லவிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார். இந்த மாதம் இருபத்தி ஆறாம் திகதியில இருந்து இந்த சம்பத் மன்னம்பேரிக்கு உச்சக்கட்ட விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டு வருது. இதுல இருந்து இந்த போதைப் பொருட்களை பற்றியும் ஆயுதங்களை பற்றியும் அதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய இலங்கையினுடைய முன்னாள் அரசியல் தலைமைகளை பற்றியும் பல விடயங்களை சொல்லியிருக்கிறார். முதலாவதாக இந்த போதைப் பொருட்கள் எல்லாமே பாகிஸ்தான் நாட்டிலே இருந்து இரண்டு நைஜீரிய நபர்களுடைய உதவியோட ஒரு நீண்ட நாள் மீன்பிடி படகுல ஏற்றப்பட்டுத்தான் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டதாகவும், இது இலங்கையினுடைய கரையோர பிரதேசங்களை அடைஞ்சா பிறகு இப்ப கைது செய்யப்பட்டு விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கிற இந்த பெக்கோ சமணனுடைய கூட்டாளி என்று சொல்லப்படுகிற பாணந்துர நிலங்கவனுடைய குழுதான் இந்த போதைப் பொருட்களை மூன்று கட்டங்களாக பிரிச்சு ஒண்ட நுவரெலியா பகுதிக்கும் இன்னும் ஒண்ட ஹம்பாந்தோட்டை பகுதிக்கும் மீதமாக இருந்ததை கந்தானை பகுதிக்கும் கொண்டு சென்றிருக்கிறார்கள். இப்படி அவர்கள் போதைப் பொருள் அங்க கொண்டு சென்ற பிறகு இந்தோனேசியாவில் வைத்து இந்த கெகல் பத்திர பத்மியினுடைய குழு கைது செய்யப்பட போகுது என்று சொல்லி ஏற்கனவே அவர்களுக்கு ரகசியமான தகவல்கள் கிடைக்கப்பெற்ற பிறகு இந்த பெக்கோ சமனட்டை இருந்து வாட்ஸ்அப் மூலமாக இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிற இந்த சம்பத் மன்னம்பேரிக்கு இந்த எல்லா போதைப் பொருட்களையும் சேர்த்து மித்தனிய பகுதிக்கு கொண்டு போய் அங்க எங்களுக்கு தெரியாத ஒரு இடத்துல புதைத்து வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்குது. இதன் பிரகாரம் இந்த சம்பத் மன்னம்பேரியும் அவருடைய தம்பியார் பி எல் மன்னம்பேரியும் சேர்ந்து அந்த போதைப் பொருட்களை மித்தனியாவுக்கு கொண்டு போய் அங்க அவர்களுடைய வீட்டினுடைய பின்புறத்துல புதைச்சு வச்சிருந்திருக்கிறார்கள். இதே நேரத்தில் இந்தோனேசியாவில் வைத்து இந்த கெகல் பத்ர பத்மியினுடைய குழு கைது செய்யப்பட்ட பிறகு இந்த சம்பத் மன்னம்பேரி எப்படியாவது நாட்டை விட்டு வெளியேறணும் என்று சொல்லி இப்ப வெளிநாட்டில் வசிச்சு கொண்டிருக்கக்கூடிய, அதாவது இதுவரைக்கும் கைது செய்யப்படாத இவர்களுடைய இன்னும் ஒரு கூட்டாளி என்று சொல்லப்படுகிற தாரு என்ற நபருடைய உதவியோட மன்னார்ல இருந்து இந்தியாவுக்கு சென்று அங்க இருந்து துபாய்க்கு செல்றதை திட்டமாக வச்சுக்கொண்டு இப்ப மன்னார்ல இருக்கிற, அதாவது இன்னும் உறுதிப்படுத்தப்படாத டைகர் என்று சொல்லப்படுகிற ஒரு நபருடைய உதவியை பெற்றுக்கொண்டு இந்தியாவுக்கு போறதுக்கு முயற்சித்திருக்கிறார். ஆனா இந்த திட்டம் நடைமுறையாகாதால மீளவும் திருப்பி தென்னிலங்கை பகுதிக்கு போய் அங்க இவருடைய தொலைபேசி, அதாவது இந்த போதைப் பொருள் கொடுக்கல் வாங்கல்கள், ஆயுத கொடுக்கல் வாங்கல்கள், இதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய அரசியல் தொடர்பு என்று சொல்லி இதற்கு எல்லாமே ஆதாரமாக இருக்கக்கூடிய அந்த தொலைபேசியை ஒரு தண்டவாளத்தில் வைத்து அடித்து உடைத்து போட்டு அதை அதற்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு கடற்கரைக்குள்ள வீசி இருக்கிறார். இதற்கு பிறகு அவருடைய தோழி என்று சொல்லப்படுகிற ஒரு பெண்ணினுடைய வீட்டுக்கு சென்று அங்க அந்த பெண்ணினுடைய இன்னும் ஒரு தொலைபேசியில தான் இவர் தன்னுடைய தொடர்பாடல்களை மேற்கொண்டிருக்கிறார். இந்த சமயத்துல பல முக்கிய நபர்களோட பேசினதாக சொல்லப்பட்டிருக்குது. இதை வச்சுக்கொண்டு அந்த பெண்ணினுடைய வீட்டை சோதனையிடும் போது அங்க இருந்து நான்கு ஆவணங்கள், அதாவது இந்த கொள்கலன்களை துறைமுகத்திலிருந்து விடுவிக்கக்கூடிய நான்கு ஆவணங்களும் கைப்பற்றப்பட்டிருக்குது. இப்படி சகல விடயங்களுமே முன்னெடுத்தது இந்த சம்பத் மன்னம்பேரி தான் என்று சொல்லியும், அவர் இந்த போலீஸ்ல இருந்து தலைமறைவாக இருந்த காலகட்டம், அதாவது இந்த சம்பத் மன்னம்பேரிக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு அவர் தேடப்பட்டு கொண்டிருந்த காலத்துல ஒரு மின்சார சபையினுடைய ஊழியர் தான் உதவி செய்ததாக கூறி இப்ப அவரும் கைது செய்யப்பட்டு விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கிறார். இப்படி சகல குற்றங்களையும் செய்தது ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட பிரிவு என்று சொல்லியும் இந்த சம்பத் மன்னம்பேரிக்கு தான் கிட்டத்தட்ட இங்க வந்திருக்கக்கூடிய இந்த துப்பாக்கி சூடுகள், போதைப் பொருட்கள் என்று சொல்லி இதற்கு எல்லாத்திலையுமே எழுபத்தி ஐந்து சதவீதமான பங்கு இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. இப்ப இவர்கிட்ட இருந்து இதற்கு பின்னணியில இருந்திருக்கக்கூடிய முன்னாள் அரசியல் தலைவர்களை பற்றி எங்களுக்கு பல தகவல்கள் கிடைத்திருக்கிறதாக இலங்கையினுடைய போலீஸ் திணைக்களம் சொல்லியிருக்குது. யார் அந்த தலைவர்கள், என்னென்ன தொடர்பாடல்கள் என்று சொல்லி எந்த விதமான தகவல்களும் வெளியிடல. ஆனா இந்த விடயம் இப்ப உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது. கூடிய விரைவில் இந்த அரசியல் தலைவர்கள் விசாரணைக்காக அழைக்கப்படுவார்கள், அதற்கு பிறகு அவர்களுடைய பெயர் பட்டியல்கள் வெளியிடப்படும் என்று சொல்லி இன்றைக்கு ஒரு தகவல் வெளியா இருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம் என்னென்று சொன்னா, இந்த சம்பத் மன்னம்பேரி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய இந்த sri lanka பொதுஜன பெரமுன கட்சியினுடைய ஒரு உறுப்பினர். இவர் கைது செய்யப்பட்ட பிறகுதான் அந்த கட்சி இவருடைய உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கினது. அது மட்டும் இவர் அந்த கட்சியினுடைய ஒரு உறுப்பினராகத்தான் இருந்தவர். ஆக யாரெல்லாம் கைது செய்யப்பட போகிறார்கள், எப்படிப்பட்ட அரசியல் தலைமைகள் எல்லாம் சிக்க போகுது என்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் இலங்கையில இன்றையில இருந்து ஒரு புதிய வாகன கட்டுப்பாடு கொண்டு வரப்பட்டிருக்குது. எப்படி என்று சொன்னா, இவ்வளவு நாளுமே நாங்கள் சர்வ சாதாரணமாக நினைத்துக் கொண்டிருந்த இந்த வாகனங்கள்ல ஸ்டிக்கர் ஒட்டுற முறைமை, அதாவது வைத்தியர், சட்டத்தரணி, விரிவுரையாளர் என்று சொல்லி நாங்கள் இந்த வாகன கண்ணாடிகள்ல ஒட்டுகிற ஸ்டிக்கர் இனிமேல் ஒட்ட முடியாது. இதற்கு இலங்கையினுடைய போக்குவரத்து திணைக்களம் தடை விதித்திருக்குது. இது ஒரு சட்டவிரோத செயல் என்று சொல்லியும் இனிமேல் அப்படியான ஸ்டிக்கர்கள் காட்சிப்படுத்தப்பட்டா அதற்கு தண்டனைகள் வழங்கப்படும் என்று சொல்லியும் அறிவிக்கப்பட்டிருக்குது. இருந்தாலும் இந்த ஸ்டிக்கர்கள் என்று சொல்லி வரைக்க இலங்கையினுடைய அரச திணைக்களங்களும் அந்த ஸ்டிக்கர்களை ஒட்டி இருக்குது. பிரதேச சபை, நகர சபை என்று சொல்லி இப்படியான திணைக்களங்கள் கூட அந்த ஸ்டிக்கர்களை ஒட்டி இருக்குது. அதற்கு அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள்? அதே போல அண்மையில் ஒரு இரண்டு மூன்று கிழமைகளுக்கு முன்னுக்கு இலங்கையினுடைய போக்குவரத்து துறை அமைச்சர் பிமல் ரத்நாயக்காவால் ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதாவது இந்த வாகன கண்ணாடிகள்ல வெறுமனவே அந்த வாகனத்தினுடைய டேக்ஸ் மட்டும்தான் நீங்கள் காட்சிப்படுத்தி இருக்கணும், வேறு எதுவுமே காட்சிப்படுத்த முடியாது என்று சொல்லி அறிவித்திருந்தவர்கள் இதன் பிரகாரம் தான் இப்ப இந்த ஸ்டிக்கர் நீக்கிற முறைமையும் கொண்டு வரப்பட்டிருக்குது. இது தொடர்பில் அரச திணைக்களங்களுக்கு என்று சொல்லி மட்டுப்படுத்தப்பட்ட வேறு ஏதாவது கட்டுப்பாடுகள் இருக்குதான்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் இன்றைக்கு இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பில் இலங்கையினுடைய பாதுகாப்பு பிரிவினுடைய முன்னாள் தலைவர் ஒருவர் சிக்கியிருக்கிறார். என்ன நடந்திருக்குண்டா, இப்ப இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சார்ந்த விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது இதுக்கு முன்னுக்கு இந்த விசாரணை பிரிவில் ஈடுபட்டிருக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு பிரிவு தலைவர் ஒருவர் இந்த ஆதாரங்கள் சாட்சியங்களை அளிக்க முற்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இதற்காக அவருக்கு கீழே வேலை செஞ்சிருக்கக்கூடிய பல உத்தியோகத்தர்களை அவர் கட்டாயப்படுத்தினதாகவும் இதுல இருந்து பல முக்கியமான சாட்சியங்கள் எல்லாமே அளிக்கப்பட்டதும் இப்ப தெரிய வந்திருக்குது. இது சார்ந்து யார் அந்த அதிகாரி எப்படியான விடயங்களை அளித்திருக்கிறார் என்று சொல்லி தகவல்கள் வெளியிடப்படல. ஆனா கூடிய விரைவில் அந்த அதிகாரி கைது செய்யப்படுவார் என்று சொல்லப்பட்டிருக்குது. அண்மையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சொல்லியிருக்கக்கூடிய இந்த இரண்டு ராணுவ உயரதிகாரிகளுக்கும் இவருக்கும் இடையில ஏதாவது தொடர்புகள் இருக்குதா, எப்படிப்பட்ட தகவல்கள் வெளிவரப்போகுதுன்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். என்ன நடந்திருக்குண்டா, கொழும்பு கோட்டை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு போராட்டத்தில் கலந்து கொண்டு போட்டு அதுல இருக்கக்கூடிய போலீசாருடைய கடமைக்கு இடையூறு விளைவித்ததாக இன்றைக்கு அவர் மேல குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார். அண்மையில் அவருடைய வாகன தரிப்பிடம் தொடர்பில் ஒரு விடயம் பேசுபொருளானது. அதற்கு வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுடைய தரப்புல இருந்து வாகன பழுது காரணமாகத்தான் நான் அதை நிப்பாட்டினான் என்று சொல்லி விளக்கம் அளிக்கப்பட்டிருந்தாலும் இன்றைக்கு இது சார்ந்த கோட்டை போலீஸ் நிலையத்துக்கு விசாரணைக்காக அழைக்கப்பட்டு அங்க வைத்தே இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இருந்தாலும் அவரை நீதிமன்றத்தில் முன்னிறுத்தும் போது அவருக்கு உடனடியான பிணையும் வழங்கி வைக்கப்பட்டிருக்குது. ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இப்ப இலங்கையில கைது செய்யப்படுகிற இந்த பாதாள உலக குழு உறுப்பினர்களும் அவர்கள் வெளிவிடக்கூடிய இந்த ரகசிய தகவல்கள், இந்த போதைப் பொருட்கள், ஆயுதங்கள் என்று சொல்லி இவை எல்லாமே இப்ப கண்டுபிடிக்கப்படாமலும் இந்த குற்றவாளிகள் கைது செய்யப்படாமலும் இருந்திருந்தா இலங்கையினுடைய நிலைமை எப்படி மாறி இருக்கும், இது யார் யாருக்கு எப்படிப்பட்ட ஆபத்துக்களை ஏற்படுத்தியிருக்கும், இதுல இருந்து முற்றாக இந்த இலங்கையை காப்பாற்றணும் என்று சொன்னா இந்த அரசாங்கம் எப்படிப்பட்ட புதிய நடவடிக்கைகளை முன்னெடுக்கணும், இதற்கு பின்னணியில எப்படியான நகர்வுகள் எல்லாம் அவசியமாக இருக்குதுன்றதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.